ஆத்தூர் விவசாயிகள் நிலத்தை அபகரிக்க முயலும் பாஜக நிர்வாகிக்கு அமலாக்கத்துறை துணை போவதாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. இதனை கண்டித்து தற்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்திய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமியும் இதனை கண்டித்து பேட்டியளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கடந்த ஜூலை மாதத்தில் இடி என்று அழைக்கப்படக்கூடிய அமலாக்கத்துறையிலிருந்து இரண்டு பேருக்குமே தனித்தனியாக லெட்டர் போயிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் மேலே வந்து சில செக்ஷன் குறிப்பிட்டு இந்த செக்ஷன் கீழ் வந்து நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சென்னை அலுவலகத்துக்கு லெட்டர் போயிருக்கு. வழக்கமாக ஒருத்தர் யாருக்காவது வந்து ஒரு கடிதம் அனுப்புனா அவருடைய பெயருக்கும் தந்தையார் பெயருக்கும் டோர் நம்பருக்கும் வீதி பெயருக்கும், நகரமாக இருந்தால் வந்து அந்த பெருநகரம் பேரூராட்சியோ நகராட்சியோ இருந்தால் அது பெரிய தெரு குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த பேரூராட்சியுடைய பெயர் இருக்கும், நகராட்சியுடைய பெயர் இருக்கும், அதுக்கு பிறகு பின்கோடு இருக்கும். இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, கிராமம்னு இப்போ ராமநாயக்கம்பாளையம் காரமணித்திட்டு 10 ஏக்கருக்கு நேர காலனிங்கிறதோடு நிறுத்தியிருந்தால் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து சாதி பெயரை குறிப்பிட்டு இவங்க வந்து சாதியினுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்க அனுப்பிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அத்துமீறல். அது மட்டுமல்ல, இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரியல. அதுபோக வந்து இந்த ஏழை விவசாயிக்கும் ஒரு குணசேகரன் என்ற பிஜேபி சேர்ந்த நபருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் அமலாக்கத்துறை எப்படி நுழைஞ்சது, அவர்கள் வர வேண்டிய அவசியம் என்ன? அமலாக்கத்துறைங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல அமைப்புகளுக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வந்து இது இருக்க மாதிரி ஒரு கலசம் இருக்கிற மாதிரி வந்து மேலே டாப் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த அமைப்பில் எதில் தவறு செஞ்சாலும் கண்டுபிடிக்க வேண்டியதோ திருத்த வேண்டியதும் தண்டிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கக்கூடியது வந்து அமலாக்கத்துறை. அவங்க கீழே வந்து சாதாரணமான ஒரு ஏழை எளிய விவசாயிக்கு வந்து ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனையில் இதில் எதுக்காக வந்து அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பிச்சது அப்படிங்கிறது தான் இப்போ வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. அது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தருது. அப்போது பிஜேபியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் நபர் தன்னுடைய சுயநலத்துக்காக இடியை பயன்படுத்தி இவர்களை வந்து மிரட்டினாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கு அடுத்து அப்படி வந்து இப்போ அந்த குணசேகரன் நபர் தன்னுடைய நேரடி முயற்சியில் வந்து மிரட்டி உருட்டி அந்த நிலத்தை வந்து அபகரிக்க முடியாத போது, அவங்க விரட்ட முடியாத போது இன்னொன்று அமைப்பை வந்து பயன்படுத்துகிறார். அதுக்கு எப்படி வந்து அமலாக்கத்துறை ஈல்டாச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இது குறித்து தான் நான் வந்து அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதி அமலாக்கத்துறையுடைய தலைமை இயக்குநரகம் ஏன் வந்து இது மாதிரி பிரச்சனைகளில் ஒரு நிலப்பிரச்சனை, வரப்பு பிரச்சனை, ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவருடைய உரிமை பறிக்கக்கூடிய பிரச்சனையில் ஒரு அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு துணையாக வந்து இந்த அமைப்பை பயன்படுத்துவதை அனுமதிக்கலாமா? இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக போய்விடுங்கிறதுக்காக தான் நான் வந்து கடிதம் எழுதி இயக்குநரகத்துக்கு நான் வந்து வெளிப்படையாக வந்து அறிக்கை கொடுத்துருந்தேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.